டெக் டுடே சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். அரிசி, சர்க்கரை மற்றும் எந்த பொருளும் வேண்டாத அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஆயிரம் ரூபாயும் பொங்கல் பரிசு தொகுப்பும் வழங்க தமிழக அரசு உத்தரவிட்டிருந்தது. தமிழக அரசின் இந்த உத்தரவை எதிர்த்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளோருக்கு மட்டுமே ஆயிரம் ரூபாயுடன் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்க நீதிமன்றமும் உத்தரவிட்டது. இதனால் கடந்த சில தினங்களாக ஆயிரம் ரூபாயுடன் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவதில் சிக்கல் ஏற்பட்டது. பல ரேஷன் கடைகளில் அரிசி பெறும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு மட்டுமே ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் சர்க்கரை பெறும் குடும்ப அட்டைதாரர்களிலும் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளோர் இருப்பதாகவும் அவர்களுக்கும் வழங்க அனுமதி வேண்டும் என்று தமிழக அரசு சார்பில் மேல்முறையீடு செய்து அரிசி, சர்க்கரை பெறும் குடும்ப அட்டைதாரர்களான ஒன்று புள்ளி தொண்ணூத்தி எட்டு கோடி பேருக்கும் ஆயிரம் ரூபாயுடன் பொங்கல் பரிசு தொகுப்பு அளிக்கப்பட்டு வருகிறது. அதில் விடுபட்டோருக்கும் அளிக்க சிறப்பு ஏற்பாடுகள் தற்போது செய்யப்பட்டுள்ளது. அதன்படி பொங்கல் பரிசு பெறாமல் விடுபட்டோருக்கு நாளை நாளை மறுதினம், அதாவது ஞாயிறு மற்றும் திங்கள் கிழமைகளில் வழங்க தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. அரிசி பெறும் குடும்ப அட்டைதாரர்கள், சர்க்கரை பெறும் குடும்ப அட்டைதாரர்கள் இன்னும் பொங்கல் பரிசு தொகுப்பு பொங்கு பொங்கல் பரிசு ரூபாய் ஆயிரம் வாங்கலனா நாளை நாளை மறுதினத்தை வந்து நீங்க பயன்படுத்திக்கலாங்க. வரும் ஜனவரி பதினான்கு பொங்கல் பரிசு தொகுப்பு பொங்கல் பரிசு ஆயிரம் பெறுவதற்கான கடைசி தேதி. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.